Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க பண்ண கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு கூட்டி வச்ச ஒரு மீன் குழம்பு தான் செய்து காட்டப்போகிறேன். இது என்னோடய அம்மம்மா செய்கிற ஸ்டைலில் தான் இந்த குழம்பை செய்து காட்டப்போகிறேன். வாங்க இப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்திருக்கிறேன். மண் சட்டியில் செய்தால் மீன் குழம்போட சுவையே வந்து தனிதான். மூன்று துண்டு குறுக்கா புளியை ஒரு பத்து நிமிஷம் ஹொட் வாட்டரில் ஊற வச்சுருக்கிறேன். அப்போ தான் புளி வந்து டக்குன்னு இறங்குமண்ட புளிவா. ஒரு கையளவுக்கு வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன துண்டு தக்காளி பழத்தையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். கையால் எந்த அளவுக்கு நாங்கள் மசிச்சு எடுக்கலுமோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுக்கலும். இப்படி கையால் செய்கிறதுல தான் ருசி எப்பயுமே அதிகமாக இருக்கும். நல்லா இதை கையாலே மசிச்சு எடுப்போம். இந்த மீன் குழம்பு வந்து இறுக்கமாக வச்சா தான் ருசியாக இருக்கும். ஆக தண்ணியாக வைக்கக்கூடாது. பழப்புளி ஆட் பண்ணுறதை விட கொறுக்கா புளி ஆட் பண்ணி செய்தோம்னா மீன் குழம்போட சுவை வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டு நாள் இருந்தாலும் மீன் குழம்பு வந்து பழுதாக போகாது. இப்போ நல்லா கையால் எந்த அளவுக்கு மசிக்கலுமோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சமாக கையை தண்ணியை விட்டு கழுவி அதிலே விட்டுட்டு மூன்று டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மீன் குழம்புக்கு மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு கல் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயையும் மீன் குழம்புக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு வாழைக்காயை தோல் சீவி இந்த மேலே இருக்கிற அந்த தோலை சீவிட்டு மற்ற உள்ள உள்ள தோலோடையே தான் வெட்டி இருக்கிறேன். நாலாக வெட்டி அதையும் ஆட் பண்ணுறேன். இந்த மீனுக்கு வாழைக்காய் முருக்கங்காய் போட்டு வச்சா நல்லா ருசியாக இருக்கும். மற்ற கத்திரிக்காய் எல்லாம் போட்டு வச்சா இந்த கீரி மீன் குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். தேங்காயில் முதலாம் பால் ரெண்டாம் பால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். கூடுதலாக ஆட் பண்ணையில் இந்த குழம்பு வந்து இறுக்கமாக இருந்தால் தான் நல்லா ருசியாக இருக்கும். கீரி மீனை வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா வடிவாக சுத்தமாக கழுவி எடுத்துருக்கிறேன். எந்தளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மீனையும் போட்டுக்கொள்கிறேன். நான் வந்து ரெண்டு பேருக்கு அளவாக தான் செய்கிறேன். கீரி மீன் குழம்பு எப்பயுமே வந்து கட்டி பதமாக தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இது இன்றைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றது இன்னும் ருசியாக இருக்கும். இப்போ கையால் அந்த குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விடுவோம். இந்த மீனில் அதிகமாக முள் இருக்கும், பார்த்து தான் சாப்பிடணும். ஆனால் மீன் வந்து நல்லா ருசியாக இருக்கும். இப்போ மூடி போட்டு குழம்பை கொதிக்க வைப்போம். குழம்பு வந்து நல்லா ஒரு கொதி கொதித்து வந்ததுக்கு பிறகு நான் வந்து ஒரு பெரிய தக்காளி பழத்தை நாலு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து தக்காளி பழம் இப்படி பெருசாக போட்டு சாப்பிட நல்ல ருசியாக இருக்கும். நல்லா ரெண்டு நெட்டு கருவேப்பிலையும் எடுத்து உருவிட்டு நல்லா பிச்சு மேலால் ஆட் பண்ண போகிறேன்.
வாழைக்காய் போடாமல் வெறும் தக்காளி பழம் போட்டு கூட இந்த கீரி மீன் குழம்பு வைக்கலாம், சட்டப்படி இருக்கும். இப்போ நல்லா சட்டியை கரண்டி போடாமல் இப்படி சட்டியை தூக்கி குலுக்கி விடுவோம். மறுபடியும் மூடியை போட்டு குழம்பை கொதிக்க வச்செடுப்போம். இப்போ வந்து சுவையான கூட்டி வச்ச மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சட்டப்படி இருக்கும். ஒரு முறை இது மாதிரி செய்து பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயே விடாமல் சுவையான கீரி மீன் குழம்பு வந்து ரெடி. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கு தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.